அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. எந்த ஒரு மனிதன் உள்ளுக்குள்ள வலிமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறானோ அவனால் எந்த விதமான சூழ்நிலையையும் எளிதில் சமாளிக்க முடியும். இது போன்ற சுவாரஸ்யமான கருத்துக்கள் நிரம்பிய குட்டி குட்டி கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு அரசனின் அரசவையில் அமைச்சர் பதவி ஒன்று காலியாக இருந்துச்சு. அந்த பதவிக்காக நிறைய பேர் போட்டி போட்டாங்க. கடைசியாக இரண்டு பேர்த்த தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அரசர் ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருந்தாரு. முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அந்த அமைச்சர்கள் எல்லோரும் அரசர்கிட்ட தாங்கள் தேர்ந்தெடுத்தவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு வாதாடிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட அரசர், சரி இறுதியாக ஒரு போட்டி வச்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பதவியை கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். தண்ணீர் சேர்ந்தக்கூடிய கிணற்றில் இருக்கும் ஒரு கயிறை கொண்டு வர சொன்னார். அந்த கயிறை கொண்டு வந்து அமைச்சர்கள் தேர்ந்தெடுத்த அந்த மனிதன் கிட்ட கொடுத்து, இந்த கயிற்றை வைத்து கொண்டு ஒரு வாரத்திற்குள்ள ஆயிரம் பொன் சம்பாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொன்னார். அவனோ ஆச்சரியப்பட்டு போனான். வெறும் கிணற்று கயிறை வச்சுக்கிட்டு எப்படி ஆயிரம் பொன் சம்பாதிக்க முடியும்? உடனே அவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அங்கிருந்த அமைச்சர்கள்கிட்ட எல்லாம் என்னை தேர்ந்தெடுக்க விருப்பம் இல்லாததுனால தான் அரசர் இப்படி பண்றாருன்னு கோபத்தோட வெளியில கிளம்பி போறான். அந்த கயிற்றை ஒரு பொன் கூட கொடுத்து வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிக்க முடியும்னு ஒரு வாரமாக யோசனை பண்ணியே காலத்தை கழிச்சிட்றான். அதுக்கப்புறமா அவன் என்னால் முடியலைன்னு சொல்லி அரசவையில் வந்து நிற்கிறான். இப்போ அமைச்சர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கோபமாக தான் இருந்துச்சு, தாங்கள் தேர்ந்தெடுத்தவனை அரசர் ஒத்துக்கலையேன்னு. உடனே அரசர்கிட்ட, சரி அப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்தவங்கிட்ட இதே வேலையை கொடுத்து பாருங்க, அவனால் செய்ய முடியுதா அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்க. உடனே அரசர் தான் தேர்ந்தெடுத்த ஆள்கிட்ட அந்த கயிறை கொடுத்து விடுறாரு. அந்த கிணற்று கயிற்றோடு வெளியேறான் அரசர் தேர்ந்தெடுத்த ஆள். அவன் ஒரு தண்டோரா போடுறவனை தன்னோட கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வண்டியில ஏறி சத்தம் போட்டு இந்த மாதிரி மக்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே போகிறான். நான் கையில் வச்சிட்ருக்கிற இந்த கிணற்று கயிறை கொண்டு ஒவ்வொருத்தரோட வீட்டையும் அளக்கணும். இந்த கிணற்று கயிறுக்கு மேலே எவ்வளவு அடி உயரம் அந்த வீடு இருந்தாலும் சரி, அந்த வீட்டை இடிக்க சொல்லி அரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அப்படி இல்லை அப்படின்னா எவ்வளவு அடி அதிகமாக இருக்கோ அந்த அளவிற்கு பத்து பத்து பொற்காசுகளை நீங்கள் தரணும். ஒவ்வொரு அடிக்கும் பத்து பொற்காசுகளை கப்பமாக நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கான். இரண்டே நாட்களில் அவங்க நினைச்சதற்கு மேலே மக்கள் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிணற்று கயிறை விட அளவு அதிகமான வீடு வச்சுருந்தவங்க எல்லாரும். இப்போ அரசர் அந்த அமைச்சர்களை பார்த்து சிரிக்கிறார். பார்த்தீங்களா, ஒரு கிணற்று கயிறை கொண்டு கூட பணம் சம்பாதிக்க முடியுங்கிற அறிவு நான் தேர்ந்தெடுத்த ஆளுக்கு இருக்கு. அதனால இனி இவரே அமைச்சராக இருக்கட்டும்னு அவருக்கு அமைச்சர் பதவியை தந்தாரு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சும்மாவா சொன்னாங்க?
ஒரு நாட்டோட அரசர் தன்னோட அமைச்சரை கூப்பிடுறாரு. மிக புத்திசாலியான அமைச்சர் அவர். அவர்கிட்ட தனக்கு இருக்கிற ஒரு சிறிய சந்தேகத்தை கேட்குறாரு. நம்ம நாட்டில் நாய்களோட பிறப்பு விகிதம் ஆடுகளோட பிறப்பு விகிதத்தை விட அதிகமாக இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஆட்டுக்கூட்டம் தான் மந்தை மந்தையாக இருக்கே தவிர நாய்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு தன்னோட சந்தேகத்தை அவர்கிட்ட கேட்க, அமைச்சரோ அதற்கான சந்தேகத்தை தீர்க்கும் முயற்சியில் ஈடுபடுறாரு. ஒரு மாத காலத்துக்கு அப்புறமா அவர் இருபது நாய்களை கொண்டு வந்து ஒரு அறையில் அடைக்கிறாரு. அதற்கு தேவையான உணவை ஒரு கூடை நிறைய வச்சிடுறாரு. அதற்கு அப்புறமா இன்னொரு அறையில் இருபது ஆடுகளை கொண்டு வந்து வைக்கிறாரு. அதற்கு தேவையான புல்லை ஒரு கூடையில் வைக்கிறாரு. இப்படி இரண்டையும் ஒவ்வொரு அறையில் போட்டு ஒரு நாள் முழுக்க மூடி வச்சிடுறாரு. அரசர்கிட்ட நாளை காலையில் என்னோட வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. அரசரும் மறுநாள் காலையில் அங்கே போகிறாரு. நாய்கள் இருந்த அறைக்கதவை திறந்து பார்க்குறாங்க. அங்கே கூடை நிறைய இருந்த உணவு அப்படியே இருக்க நாய்கள் அத்தனையும் இறந்து போய் கிடந்துச்சு. ஏன்னா அந்த உணவுக்காக போட்டியிட்டு சண்டையிட்டு ஒன்றை ஒன்று கடிச்சுக்கிட்டு இறந்து போயிருச்சு. அந்த ஆடுகள் இருக்கிற அறைக்கதவை திறந்து பார்க்குறாங்க. அங்கே ஆடுகள் எல்லாமே அந்த புல்கட்டுகளை நல்லா சாப்பிட்டுட்டு ஒன்று மேலே ஒன்று சாஞ்சு நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. இருபது ஆடுகளும் நல்லாவே இருந்துச்சு. இப்போது தான் அரசருக்கு புரியுது, நாய்கள் உணவுக்காக போட்டியிட்டு ஒன்றை ஒன்று கடிச்சு இறந்து போயிருச்சு. ஆடுகளோ கொடுத்ததை எல்லாமே சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டு நிம்மதியாக இருக்குது. அதனால தான் ஆடுகள் கூட்டமாகவும் நாய்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா தெரியுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு அரசர் அந்த புத்திசாலி அமைச்சர்னால. ஒரு நாட்டில் முடி திருத்துற வேலை செய்கிற ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு மனைவியும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத வச்சு மன நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சு. அரசர்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு தகவல் வந்துச்சு, தினமும் அரண்மனைக்கு வரணும், அவருக்கு அங்கே வேலை போட்டு தராங்களா அப்படிங்கிற செய்தி தான் அது. அதனால் அவர் தினமும் அரண்மனைக்கு போய் வேலை பார்த்துட்டு வருவார். அரண்மனைக்கு வேலைக்கு போகிற காரணத்தினால அவருக்கு தினமும் ஒரு பொற்காசு சம்பளமாக கிடைச்சிச்சு. அவர் ரொம்ப நேர்மையாக அதை சம்பாரித்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு முறை வேலை முடிந்து இரவு நேரத்தில் வீடு திரும்பிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு மேலிருந்து அசரீரி குரல் ஒன்று கேட்டுச்சு. உன்னோட நேர்மையை பாராட்டி உனக்கு ஏழு பொற்குடங்கள் தரேன். அந்த ஏழு குடங்கள் நிரம்ப பொற்காசுகள் இருக்கும், உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்க அவன் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னான். சரி, நீ போய் சேர்றதுக்கு முன்னாடி உன்னோட வீட்டுக்குள்ளார அந்த ஏழு குடங்களும் வந்துடும் அப்படின்னு அந்த குரல் சொல்லிட்டு மறைஞ்சு போயிருச்சு. அவன் வீட்டுக்கு போய் பார்த்தான். அங்க ஆறு குடங்கள் நிரம்ப பொற்காசுகள் இருந்துச்சு. ஏழாவது குடத்துல மட்டும் குறைவாக இருந்துச்சு. அவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. சரி, நமக்கு இவ்வளவு பொற்காசுகள் கிடைச்சிச்சே, இதுவே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த கதையெல்லாம் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றான். அதுக்கப்புறம் இனி நம்ம சம்பாதிக்கிற பொற்காசுகள் எல்லாவற்றையும் ஏழாவது குடத்துல போடுவோம், அது நிரம்பினதுக்கு அப்புறமா நம்ம மகிழ்ச்சியா வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு சொல்ல அவளும் சரின்னு சொன்னான்.
அவன் திரும்ப அரண்மனைக்கு போய் உழைக்க ஆரம்பிக்கிறான். தினமும் கிடைக்கிற பொற்காசை கொண்டு வந்து செலவு போக மீதியை அந்த ஏழாவது குடத்துல போடுறான். இப்படியே மாதங்கள் வருடங்கள் ஆகுது. ஆனால் அந்த குடம் மட்டும் நிரம்பவே இல்லை. எவ்வளவு பொற்காசை போட்டாலும் அந்த குடம் முழுதாக நிரம்பாம அப்படியே இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த அவனோட மனைவி, நாம் அந்த குடத்தை நிரப்புவதை விட்டுட்டு இருக்கிறத செலவு பண்ணி நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிறா. ஆனால் அவனுக்கோ அந்த ஏழாவது குடத்தை நிரப்பியே ஆகணுங்கிற வெறி வருது. அதனால அரசர்கிட்ட போய் எனக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளம் நிறைய வேணும்னு கேட்குறான். அரசரும் அவனுக்கு அதிகமான பொற்காசுகள் கொடுக்கறதா ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவனோட நேர்மையையும் தொழில் தர்மத்தையும் பாராட்டி. அதுக்கப்புறமா அவன் எவ்வளவு காசுகள் கொண்டு வந்து அதில் போட்டாலும் அது நிரம்பவே இல்லை. அவன் ரொம்ப சோகமாகவும் மன நிம்மதியே இல்லாமலும் இருக்கிறத பார்க்குறாரு அரசர். அப்பதான் அவனோட மனைவியை கூப்பிட்டு விசாரிக்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட வாங்காம அவர் பொற்காசுகளை எல்லாம் கொண்டு போய் அந்த ஏழாவது பானையில போட்டுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு விஷயத்த சொல்றான். இதை கேள்விப்பட்ட அரசர் அவனை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த ஏழாவது பானை என்ன தெரியுமா? உனக்கு முதல்ல இந்த ஏழு பானைகளையும் கொடுத்ததே யட்சி தான். அதோட வேலையே பேராசையை தூண்டி விடுறது. நீ சாதாரண மனிதனா இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்த, அந்த ஏழாவது குடத்தை நிரப்பணுங்கிற வெறி எப்போது உனக்கு வந்துச்சோ அன்றே உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை போயிருச்சு, பேராசை வந்துருச்சு. அதனால அந்த பேராசை அப்படிங்கிற ஏழாவது குடத்தை நீ எவ்வளவு கொண்டு போய் நிரப்புனாலும் நிரப்பவே முடியாது. ஏன்னா பேராசைக்கு எல்லையே கிடையாது அப்படின்னு அரசர் புரிய வச்சாராம். நீ திரும்ப அந்த ஏழு குடங்களையும் அந்த யட்சிக்கிட்டேயே கொடுத்துட்டு எப்போதும் இருக்கிற வாழ்க்கையை நடத்துன்னு அறிவுரை கூறி அனுப்பினாராம். அப்பதான் அவனுக்கு ஒன்று புரியுது, ஏழாவது குடம் சாதாரண குடம் கிடையாது, பேராசைங்கிற குடம். அதனால அந்த குடத்தை நிரப்ப முயற்சி பண்ணிக்கிட்டு நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான் அவன். ஒரு ஊர்ல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. இரண்டு பேருமே வாணிபம் செய்து பிழைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால இரண்டு நண்பர்களும் வெளி தேசத்துக்கு புறப்பட்டு போனாங்க. அங்க நல்லபடியா தொழில் பண்ணி சில வருட காலம் தங்கி இருந்துட்டு நிறைய பொற்காசுகளை சம்பாதிச்சுக்கிட்டு திரும்ப அவர்களோட நாட்டுக்கே வந்தாங்க. வர்ற வழியில ஒரு காட்டு பகுதியில ஒரு நண்பன் சொல்றான், நாம சம்பாதித்த பொற்காசுகளை வீட்டுக்கு கொண்டு போனோம்னா திருட்டு பயம் அதிகம், யாராவது திருடிட்டு போக வாய்ப்பு அதிகம். அதனால காட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு அடியில குழி தோண்டி புதைச்சி வச்சிருவோம், வேணுங்கும் போது வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். சரின்னு இன்னொரு நண்பனும் அதற்கு ஒத்துழைக்கிறான். இப்படி இரண்டு நண்பர்களும் அங்கே பொற்காசுகளை புதைச்சி வச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இதில் முதல்ல யோசனை சொன்ன நண்பன் ஒரு திட்டத்தோடு தான் யோசனை சொல்லியிருந்தான். அது என்ன அப்படின்னா, இரண்டாவது நண்பனுக்கு தெரியாமல் தான் போய் அந்த குழியை தோண்டி பொற்காசுகள் அத்தனையும் எடுத்துக்கிறது அப்படிங்கிற திட்டம். அதேபடி அன்று இரவே போய் பொற்காசுகள் எல்லாவற்றையுமே எடுத்துக்கிட்டான்.
இது தெரியாத இரண்டாவது நண்பன் தேவை ஏற்படுது அப்படின்னு ஒரு நாள் முதல் நண்பனை கூட்டிக்கிட்டு பொற்காசுகளை எடுக்கலான்னு போனால் அங்கே குழி காலியாக இருக்குது. இந்த நேரத்தில் என்னோட பொற்காசுகள் எல்லாம் காணமே, நீ எடுத்தியா அப்படின்னு முதல் நண்பனை பார்த்து இவன் கேட்க அவனோ பயங்கர கோபப்படுறான். எனக்கு தெரியாம நீ எடுத்துட்டு என்னைய கேட்குறியா, என்ன செய்யறான் பார் அப்படின்னு அரசர்கிட்ட போய் வழக்கு தொடுத்துறான். இரண்டாவது நண்பன் பொற்காசுகளை எல்லாம் திருடிட்டான் அப்படின்னு பொய் வழக்க தொடுக்கிறான். இதற்கு சாட்சி யார் சொல்லுவான்னு கேட்டா அதற்கு ஒரு பெரிய விஷயத்தையே சொன்னான். காட்டுல நல்ல தேவதைகள் நிறைய இருக்கு, நிச்சயமா அந்த தேவதைகள் கிட்ட கேட்டீங்கன்னா நடந்தது என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல அரசருக்கும் ஆச்சரியமா இருக்கு. அந்த முதல் நண்பன் சொல்றத இரண்டாவது நண்பனால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இருந்தாலும் அரசர் ஒத்துக்கிட்டனால சரின்னு சொல்றாங்க. எல்லோரும் மறுநாள் அந்த காட்டுல இருக்கிற மரத்துக்கிட்ட போய் நிக்கிறாங்க. இந்த முதல் நண்பன் ஏற்கனவே தன்னுடைய தந்தை கிட்ட அந்த மரத்துக்குள்ள இருக்கிற ஒரு குழியில ஒளிஞ்சிருக்க சொன்னான். அரசர் வந்து கேட்டா, ஆமா இந்த பணத்தை இரண்டாவது நண்பன் தான் எடுத்துக்கிட்டான்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் அவன் சொல்லி தந்த விஷயம். அதை கேட்டுட்டு அவனோட தந்தையும் அந்த மரத்துக்குள்ள இருக்கிற குழியில உட்காந்துட்டு இருந்தான். அரசர் வந்து காட்டு தேவதையே அப்படின்னு கூப்பிட்டு இந்த பணத்தை யார் எடுத்தா அப்படின்னு கேட்க இரண்டாவது நண்பனின் பெயரை சொல்லி அவன் தான் எடுத்தான்னு அந்த தேவதை சொல்லுது. அந்த குரலை கேட்ட உடனே இரண்டாவது நண்பன் கண்டுபிடிச்சிட்டான், இவனோட தந்தை தான் இதற்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சாவன் இப்போது எப்படியாவது தன் தரப்பை நியாயப்படுத்தியே ஆகணும், இல்லைன்னா நிச்சயமா அரசர் தனக்கு தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் தரப்புக்காக போராட இங்க யாருமே கிடையாது, தான் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அவன் அங்க ஒரு விஷயத்த சொல்றான். அரசே, இங்கிருந்து நான் பொற்காசுகளை எல்லாம் எடுக்கல, ஆனா வைரங்கள் நிறைந்த பானையை வேணா எடுத்தேன், இவங்க அது தெரியாம பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே அந்த முதல் நண்பனுக்கும் ஆச்சரியம், அரசருக்கும் ஆச்சரியம். இப்போ காட்டு தேவதை கிட்ட கேளுங்க, நான் வைரங்கள் நிரம்பிய பானையை தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்ல அரசர் காட்டு தேவதை கிட்ட கேட்க காட்டு தேவதையா உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த முதல் நண்பனின் அப்பா திணறி போறாரு. வைரங்கள் இருக்கிற பானையா பொற்காசுகள் இருக்கிற பானையான நிச்சயமா அவருக்கு தெரியாது. அதை பற்றிய விளக்கமெல்லாம் அவன் கொடுக்கவே இல்லை. அதனால ஆமாமா வைரங்கள் நிரம்பிய பானையை தான் இவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்ல அங்க உண்மை வெளிப்பட்டுருது. ஏன்னா பொற்காசுகள் நிரம்பிய பானையை தான் அங்கே புதைச்சி வச்சதா அந்த முதல் நண்பன் அரசர்கிட்ட சொல்லியிருந்தான். இப்போ வைரங்கள் நிரம்பிய பானைன்னு அந்த காட்டு தேவதை சொல்லவும் இப்போ அரசர் அதற்கு ஒரு யுக்தி பண்ணாரு. அந்த மரத்தில் இருக்கிற பெரிய பொந்துல வைக்கோல்களை நிரப்பி தீயை பற்றி வைக்கிறாரு. உள்ள இருந்து பதறிக்கிட்டு அந்த முதல் நண்பனின் தந்தை வெளியில ஓடி வராரு. இப்ப எல்லாருக்கும் உண்மை புரிஞ்சிருது. இரண்டாவது நண்பன் மட்டும் தன் தரப்புக்கு வாதாட யாருமே இல்லையேன்னு மனமுடிஞ்சு தன்னம்பிக்கையை இழந்திருந்தா இப்போ அவனுக்கான நீதி மறுக்கப்பட்டிருக்கும். அதனால அவனோட தந்திரத்தினாலும் புத்திசாலித்தனத்தினாலும் தன்னம்பிக்கையினாலும் அவன் வெற்றி பெற்றுட்டான்.
ஒரு முறை ஒரு ராஜா அந்த நாட்டில் இருக்கிற இரண்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்தாரு. அப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளில் ஒருத்தருக்கு அரசரை பற்றிய முழு விபரமும் தெரியும். அரசருக்கு குதிரைனா கொள்ளை பிரியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்ட அந்த கைதி அரசர்கிட்ட போய், எனக்கு நீங்கள் மட்டும் மரண தண்டனையை இப்போ கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான குதிரையை இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளார நிச்சயமாக பறக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அரசருக்கு ஆச்சரியமே தாங்க முடியலை. நிச்சயமா யாராலையும் குதிரையை பறக்க வைக்க முடியாது அப்படிங்கிறது அரசருக்கும் தெரியும். இருந்தாலும் இவன் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றானே அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அரசர், சரி ஒரு வருட காலம் உனக்கு நேரம் தரேன், குதிரையை மட்டும் பறக்க வைக்கல அப்படின்னா உனக்கு கொடூரமான முறையில மரண தண்டனையை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கைதி புன்முறுவலோட அங்கேருந்து கிளம்பி போறான். அதை பார்த்த இன்னொரு கைதி அவன் கிட்ட வந்து, எப்படியும் உனக்கு ஒரு வருட காலத்துக்கு அப்புறமா மரண தண்டனை தான் கிடைக்க போகுது, ஏன்னா உன்னால் நிச்சயமாக குதிரையை பறக்க வைக்க முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், எதற்காக தண்டனையை தள்ளி போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அவனோ திரும்பி அந்த கைதி கிட்ட ஒரு பதிலை சொல்கிறான். இந்த ஒரு வருட காலத்தில் எனக்கு மூன்று வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்ல அந்த இன்னொரு கைதி ஆர்வமா என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்குறான். முதல் வாய்ப்பு, ஒருவேளை இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள ராஜா இறந்து போயிடலாம்ல அப்படின்னு சொல்ல, இரண்டாவது வாய்ப்பு அப்படின்னு அவன் ஆர்வமாக கேட்குறான். இரண்டாவது வாய்ப்பு, ஒருவேளை குதிரை இறந்து போயிட்டா அதனால் பறக்க முடியாதுன்னு சொல்லி தப்பிச்சிடலாம்ல அப்படின்னு அவன் சொல்கிறான். அடுத்தது அப்படின்னு அவன் கேட்க, அடுத்தது தான் முக்கியமானது, ஒருவேளை நான் முயற்சி பண்ணி அந்த குதிரையை பறக்க வச்சுட்டா அப்படின்னு சொல்ல அந்த கைதி வாயடைச்சு போயிட்டானா. ஒரு குரு கிட்ட மாணவன் ஒருத்தன் வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒருத்தனுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்கணும், ஒன்றா இரண்டா, இதுதான் அவனோட சந்தேகம். அதனால் குரு அவனுக்கு விளக்கமாக சொல்ல முயன்றாரு. பக்கத்தில் ஒரு பெரிய ஆப்பிள் மரம் இருந்துச்சு. அங்கே மேலே ஆப்பிள் தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆப்பிளை நீ எப்படியாவது பறிச்சிரு அப்படின்னாரு. அவனோ, அது மிக உயரத்தில் இருக்கே, எப்படி நான் பறிப்பேன் அப்படின்னா. சரி உனக்கு உதவிக்கு ஒரு நண்பனை கூப்பிடு அப்படின்னாரு. அவனை வந்து நிற்க சொல்லி அவன் தோள் மேலே ஏறி ஆப்பிளை பறிக்க முயன்றான். முடியவே இல்லை. அதற்கப்புறமா இன்னும் சில நண்பர்களை கூப்பிட்டான். அத்தனை பேரும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி அங்கே ஆப்பிளை பறிக்க முயன்றாங்க. முடியவே இல்லை, உயரம் பத்தவே இல்லை. கடைசியாக அவங்க பாரம் தாங்க மாட்டாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த குரு அந்த மாணவன் கிட்ட வந்து, இப்போ உனக்கு எத்தனை நண்பர்கள் தேவைப்பட்டாங்க அப்படின்னு கேட்டார். அவனோ, இங்கே எனக்கு பத்து நண்பர்களுக்கு மேலே தேவைப்பட்டாங்க, ஆனாலும் கூட அந்த ஆப்பிளை பறிக்கவே முடியல, அப்போ எனக்கு இன்னும் நிறைய நண்பர்கள் தேவைப்படுறாங்க போல இருக்கே அப்படின்னு கேட்க அந்த குரு ரொம்ப ஏமாற்றத்தோட தலையாட்டுறாரு. உனக்கு இப்போ இங்கே ஆப்பிளை பறிக்க ஒரே ஒரு புத்திசாலி நண்பன் இருந்திருந்தா போதும், அவன் ஏணியை கொண்டு வந்து வச்சிருப்பான், அதில் நீ ஏறி அழகாக அந்த ஆப்பிளை பறிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு பத்து பேர்த்த கூப்பிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி விழுந்தது தான் மிச்சம். அதனால் நண்பர்கள் எத்தனை பேருங்கிறது முக்கியம் கிடையாது, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லித்தராரு.
ஒரு கிராமத்துக்கு போகிற வழியில் மிகப்பெரிய பாறாங்கல் கிடக்குது. அந்த பாறாங்கல் சில நாட்களாக தான் அங்கே வந்திருக்கு. அதை பார்த்து எல்லோருமே ஒதுங்கி போயிட்டுருக்காங்க. ஏன்னா அது மிகப்பெரிய பாறாங்கல், அவ்வளவு எளிதாக யாராலும் நகர்த்தவே முடியாது. அதனால் அதை அப்படியே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்காங்க, இல்லைன்னா சுற்றி போகிறாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்குது. ஒரு முறை விவசாயி அந்த வழியாக போகும்போது அந்த பாறாங்கல் இடைஞ்சலாக எல்லோருக்கும் இருக்கிறத பார்த்து அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணி நகர்த்த பார்க்குறாரு, முடியவே இல்லை. அதனால் ஒரு கடப்பாறையை எடுத்துகிட்டு வராரு. அந்த பாறாங்கலுக்கு அடியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நெம்பி பார்க்குறாரு, முடியவே இல்லை. சிறிதளவு நகர்த்த முயற்சி பண்ணாரு, ஆனால் சிறிதளவு மட்டும் அது நகர்ந்து கொடுத்துச்சு. இப்படியே தினமும் அவர் வரும்போதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி அந்த பக்கமாக அந்த கல்லை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். இது நடந்து கொண்டே இருக்கு, எல்லோரும் பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் யாரும் உதவி செய்யலை. இதை நகர்த்த முடியாதுன்னு தான் எங்களுக்கு தெரியுமே, அதனால தானே நாங்கள் பட்டுக்கு போகிறோம் அப்படின்னு அவங்க பட்டுக்கு போய்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த விவசாயி மட்டும் தினமும் முயற்சி செய்யறதை விடவே இல்லை. எப்பாடுபட்டாவது இந்த பாறாங்கல்லை அப்புறப்படுத்தியே ஆகணும்னு முயற்சி பண்ணி சில மாதங்களுக்கு அப்புறமா அந்த பாறாங்கல்லை நகர்த்தியும் போட்டுட்டார். இப்படி அவரோட முயற்சியினால அந்த பாறாங்கல் அந்த பாதையை விட்டு அகன்று போயிருச்சு. அவர் நகர்த்தின உடனே அங்கே இருந்த குழியில ஒரு பெரிய மூட்டையே இருந்துச்சு. அது என்ன மூட்டை தெரியுமா? பொற்காசு மூட்டை. அரசர் தான் அந்த பாறாங்கல்லை மக்களோட மனதை சோதிப்பதற்காக அங்கே கொண்டு வந்து வச்சிருக்காரு. அதற்கடியில பொற்காசு மூட்டையையும் வச்சிருக்காரு. யார் ஒருத்தர் முயற்சி பண்ணி இதை நகர்த்துறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பொற்காசு அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் வச்சாரு. இப்போ அந்த விவசாயிக்கு பொற்காசு மூட்டை முழுக்க கிடைச்சிருச்சு. இதை பார்த்த மற்ற எல்லோரும் வாய் பிளந்து போயிட்டாங்க. அடடா, நம்மளும் முயற்சி பண்ணி பார்த்துருக்கலாமே அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அங்கிருந்து கடந்து போனாங்க, தங்களோட இயலாமையை நொந்துக்கிட்டு. ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தாரு. அவர் இறக்கும் தருவாயில ஒரு உயில் எழுதி வச்சிருந்தாரு. தன்னுடைய மகளுக்கு வீடும் மகனுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பெட்டகமும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தாரு. அதனால அந்த மகன் போய் பெட்டகத்தை திறந்து பார்க்கறான். அது முழுக்க நகைகள் இருக்கு. அத்தோடு சேர்ந்து அந்த வீட்டோட பத்திரமும் இருந்துச்சு. இப்ப அவனுக்கு ஒரு பேராசை எழ ஆரம்பிக்குது. எப்படியாவது தன்னுடைய சகோதரியை ஏமாத்திரணும்னு. வீட்டோட பத்திரமே இந்த பெட்டகத்துக்குள்ளதான் இருக்கு. இந்த பெட்டகம் முழுக்க எனக்கு சொந்தம்னு தந்தை உயில் எழுதியிருக்காரு. அதனால் அந்த வீடும் தனக்கு தான் சொந்தம், ஏன்னா அந்த வீட்டோட பத்திரம் அதற்குள்ளதான் இருந்துச்சுன்னு வாதாடுறான். இந்த வழக்கு அரசர்கிட்ட கொண்டு செல்லப்படுது. அரசர் இதை ரொம்ப நிதானமாக விசாரிக்கிறாரு. அவர் சாக போகிற நேரத்தில் எழுதி வச்ச உயிலில் வீடு பெண்ணுக்குன்னு எழுதியிருந்தாலும் அந்த பெட்டகம் பையனுக்குன்னு எழுதியிருக்காரு. அந்த பையனோ பெட்டகத்துக்குள்ள வீடு பத்திரம் இருந்தால் அது எனக்கு தானே சொந்தம் அப்படின்னு வாதாடுறான். இப்போ இதையெல்லாம் பொறுமையாக கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த அரசர் கடைசியாக ஒரு தீர்ப்பை சொன்னார். எல்லோருமே அசந்து போகிற மாதிரியான தீர்ப்பு. அந்த வீடு அந்த பெண்ணுக்குரியது, அந்த பெட்டகம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்டார். அந்த பெட்டகம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. அப்போது வீடே அந்த பெண்ணுக்கு சொந்தம்னா அந்த பெட்டகமும் அந்த பெண்ணுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னார்.
இது அவனால் ஏற்றுக்கவே முடியல. நீ சொல்கிறது சரி அப்படின்னா இன்று நான் சொல்கிற தீர்ப்பும் சரி. அந்த பெண்ணாக பார்த்து உனக்கு அந்த பெட்டகத்தை கொடுத்தா வாங்கிக்கோ, இல்லை அப்படின்னா வெறும் கையோடு நீ வெளியேற வேண்டியதுதான் அப்படின்னு அங்கே அடித்து ஆணித்தரமாக சொன்னார். ஒருவரை எளிதாக பேராசையினால் ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நினச்சா ஏமாற போகிறது என்னவோ அவங்க தான். மீண்டும் இது போல நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.